நாங்கள் கடந்த ரெண்டு ஆண்டுகளாக மிக சிறப்பான ஆட்சியை யாழ் நகரத்தில் கொடுத்திருந்தோம். இன்றும் மக்கள் இந்த ஆட்சி மீண்டும் வரக்கூடாதா வராதா என்ற ஏக்கத்தில் இருப்பதை நாங்கள் அவதானித்திருக்கிறோம். அவர்கள் பலரும் சொல்லியிருக்கிறார். ஆகவே நாங்கள் இந்த இந்த தேர்தலை மிக சவாலான தரப்பாக யாழ்ப்பாண மாநகர சபையை பொறுத்த மட்டிலே இருக்க போகின்றோம். இந்த தடை அகற்றப்பட வேண்டும் என்பதிலே பலருக்கும் தேவை இருந்தது. அதை கைப்பற்ற வேண்டும் என்று துடிக்கின்ற தரப்புகளுக்கு இருக்கிறது. அதிலே விசேஷமாக என்பிபிக்கு இருக்கிறது. ஆகவே நாங்கள் விதியாலேயோ சதியாலேயோ என்று வெளியிலே அகற்றப்பட்டிருக்கிறோம். அதுதான் நான் சொல்ல
தற்போது ஊடகங்களிலே பரவிக் கொண்டிருக்கிறது என்னன்னு சொல்லி சொன்னால், ஆளும் தரப்புடன் எங்களுடைய தமிழ் கட்சிகளும் பல சேர்ந்து போட்டியிடுவதாக, அது சம்பந்தமாக உங்களுடைய கருத்து?
அதை பற்றி எனக்கு தெரியாது. ஆனால் ஆளுந்தரப்பிலே இங்கே இருந்த பல வேட்பாளர்கள் தாவி குதித்து அங்கே போய் நிற்கிறார்கள். அதை வெற்றுக்கண்ணாலே பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. கடந்த தேர்தலில் எங்களுடைய கட்சியுடைய வேட்பாளர்களாக இருந்த பலர் இன்று ஆளுங்கட்சியுடைய வேட்பாளர்களாக இருக்கிறார்கள். அவர்கள் வலைவீசி பறிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதை நாங்கள் மறக்க முடியாது. ஆனால் என்னை பொறுத்தமட்டிலே இந்த தேர்தல் களத்திலிருந்து என்பிபி தோற்கடிக்கப்பட்டு அனுப்பப்பட வேண்டும். அதிலே மாற்று கருத்துக்கிடம் இல்லை. ஆகவே தமிழ் மக்கள் தமிழ் மக்கள் கூட்டணி போட்டியிடுகின்ற சபைகளிலே தமிழ் மக்களுடைய ஆதரவை தமிழ் மக்கள் கூட்டணிக்கு வழங்க வேண்டும் என்று நாங்கள் அன்போடும் உரிமையோடும் கேட்டுக்கொள்கிறோம். அதே போன்று தமிழ் மக்கள் கூட்டணி போட்டியிடாத இடங்களிலே தமிழ் மக்கள் எங்களுடைய தமிழ் தேசியம் பேசக்கூடிய ஒரு தரப்புக்கு தங்களுடைய ஆதரவை வழங்க வேண்டும். குறிப்பாக யாழ் மாநகர சபையை பொறுத்தவரையிலே நாங்கள் ஏதேனும் தமிழ் தேசிய தரப்புகளோடு புரிந்துணர்வை ஏற்படுத்துவோமாக இருந்தால் எதிர்வரும் காலங்களிலே நாங்கள் ஏதாவது ஒரு கட்சிக்கு குறிப்பாக ஆதரவை வழங்க முடியுமா என்பது தொடர்பிலே நாங்கள் பரிசீலிப்பதற்கு தயாராக இருக்கிறோம்.
அதைத்தான் நாங்களும் திருப்பி கேட்கிறோம். இந்த உங்களுடைய வடமாகாண சபை இந்த இதுகளை நிராகரிக்கப்பட்ட பின் நீங்கள் எங்களுடைய தமிழ் தேசியம் சார்ந்து பயணிக்கிற கட்சிகளோடு அப்படி இணைந்து செயல்படும் செய்யறதுக்குரிய ஏதாவது இருக்கா?
பேச்சுவார்த்தைகள் நடக்கின்றன.
அது
அது மட்டுமல்ல, ஜனாதிபதி எலெக்ஷன் போதும் மதிப்புரிய ஜனாதிபதி அவர்கள் நல்ல ஒரு இதில் வந்து சொன்னவர், எங்களுடைய அரசியல் கைதிகளை விடுதலை செய்கிறோம் என்று. ஆனால் உப்ப திட்டவட்டமாக அறிவித்தல் இருக்குது, அரசியல் கைதி என்று எவருமே சொல்றாங்க இல்லை என்று. அது சம்பந்தமாக உங்கள் கருத்துக்கள்?
அதான் நான் சொன்னேன், இது வழமையான தேர்தல் புஸ்வானங்கள் அல்லது ஏமாற்று வித்தைகள். இந்த ஏமாற்று வித்தைகள் கூடாக மக்களை ஏமாற்றுகின்ற நடவடிக்கைகள் தான். ஆக இந்த அரசியல் சித்து விளையாட்டுகளை தமிழ் மக்கள் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் என்பது என்னுடைய கருத்து.
இப்பவும் சொல்லியிருக்கிறார் மதிப்புரிய ஜனாதிபதிகள், தையிட்டி விகாரை சம்பந்தமாக வெகு சீக்கிரம் ஒரு நீதி வழங்கப்படும் என்று. அதுக்குரிய நீதி கிடைக்குமா? இல்லை அதுக்கும்
இல்லை, தையிட்டி விகாரம் தொடர்பாக ஒரு வேடிக்கையான விடயத்தை சொல்லியிருக்க, அரசியல் கட்சிகள் இதில் தலையிடக்கூடாது. நீங்கள் அதை சரியாக செய்திருந்தால் ஏன் இந்த அரசியல் கட்சிகள் அதில் தலையிட வேண்டிய நிர்பந்தம் பெறுகிறது? நீங்கள் சரியாக செய்யாமல் நீங்கள் தமிழ் மக்களுடைய நிலங்களை ஆக்கிரமித்து அங்கே அடக்குமுறைகளை பிரயோகித்து உங்களுடைய இராணுவ இயந்திரங்களை ஏவிவிட்டு எங்களுடைய மண்ணிலே விகாரைகளை கட்டுகின்ற பொழுது அந்த அப்பாவி தமிழ் மக்கள் யாரிடம் சென்று முறையிடுவார்கள்?
ஆனால் இப்படி ஒரு கேள்வி ஒன்று இருக்கிறது. அந்த தையிட்டி சம்பந்தமாக ஆரம்பத்திலிருந்து முடி இந்த இந்த நாள் வரைக்கும் சைக்கிள் கட்சி சைக்கிள் சைக்கிள் கட்சியினர் தான், கயேந்திரகுமார் பொன்னம்பலம் அவருடைய கட்சியினர் தான் அதை நின்று தனியாக தனியாக நின்று அந்த அதை அந்த ஆர்ப்பாட்டங்கள் நடத்துகிறார்கள். ஏன் மற்ற கட்சிகள் அதுக்கு ஒத்துழைப்பு வழங்கவில்லை என்ற மக்களுடைய பார்வைக்கு தமிழ் கட்சிகளுக்குள்ளே பிளவுகள் இருக்கிறதா அல்லது உங்களுக்குள்ள ஒரு ஒற்றுமை இல்லாத ஒரு இதை காட்டுகிறதா என்பதை தோற்றுவிக்க தோன்றுகிறது.
தமிழ் கட்சிகளுக்குள் பிளவுகள் இருப்பது உங்கள் எல்லோருக்கும் ஒரு ஒரு என்ன சொல்றது, அது ஒரு என்ன இரகசியமான ஒரு விடயம் அல்ல. தமிழ் கட்சிகளுக்கிடையில் முரண்பாடு இருக்கிறது. ஆனால் தமிழ் மக்களுடைய நிலங்களை அபகரிக்கின்ற பொழுது தமிழ் மக்கள், தமிழ் கட்சிகள், தமிழ் தேசிய கட்சிகள் எல்லோரும் ஒற்றுமையாக அதை எதிர்த்திருக்கின்றன. அதில் எந்த மாற்று கருத்துக்கும் இடம் கிடையாது. இந்த புத்த விகாரை கட்டியது சரி என்று எந்த தமிழ் கட்சியும் சொல்லவில்லை. ஆகவே இந்த விகாரை விடயத்திலே தமிழ் கட்சிகள் எல்லாமே ஒரே நிலைப்பாட்டில் தான் இருக்கின்றோம், இருக்கின்றன. அதிலே மாற்று கருத்துக்கள்
நாங்கள் எப்பயாச்சும் ஒரு நாள் வருகிற பருவ இனி அடுத்த வரும் பருவ பருவ காலத்திலேயாவது எங்களுடைய தமிழ் தேசியம் சார்ந்து பயணிக்கிற கட்சிகள் ஒன்றாக அந்த தையிட்டிடத்தில் இருப்பீர்கள் என்று நாங்கள் எதிர்பார்க்கலாமா?
இல்லை. நீங்கள் ஒரு விடயத்தை புரிந்து கொள்ளுங்கள். பருவ காலத்தில் போராட வேண்டிய ஒரு விடயம் அல்ல இது. பருவத்துக்கு போராடுறதுன்னா உங்களுக்கு தெரியும், பருவத்துக்கு யாருக்கு என்ன பிரச்சனை மாறுன்னு தெரியும் உங்களுக்கு. இது பருவத்துக்கு போராடுற ஒரு விஷயம் அல்ல. ஒவ்வொரு பருவத்துக்கும் போய் நிற்க வேண்டிய விஷயம் அல்ல. இதுக்கு இதுக்கான ஒரு ஒற்றுமையான ஒரு களம் ஒன்று உருவாக்கப்பட வேண்டும். ஒரு ஒருமித்த ஒரு ஒருமித்த வடிவத்திலே அனைத்து தரப்புகளும் ஒன்றாக இந்த போராட்ட களத்தை முன்னெடுக்க வேண்டும். இதை அரசியலாக பயன்படுத்துவதனால் தான் அந்த ஒற்றுமைகள் குறை குலைவடைகின்றன. ஏன் நாங்கள் பருவத்துக்கு போக வேண்டும்? பருவ ஒவ்வொரு பருவத்துக்கும் என்ன பிரச்சனை? பருவத்துக்கு போராடுற விஷயம் அல்ல இது. இது எல்லா தரப்பும் ஒன்றிணைந்து ஒரு பொது கொள்கை நிலைப்பாட்டை முன்னெடுத்து ஒன்றாக போராட வேண்டிய ஒரு விடயம். அதுல போய் நின்று கொண்டு அடிபடுறதோ அல்ல நான் சொல்றதைத்தான் மற்ற கட்சிகள் கேட்கணும் என்று சொல்றதுதான் எங்களுக்குள்ள வர பிரச்சனை.
எல்லா கட்சிகளும் எல்லா கட்சிகளும் அந்த இடத்தில் நிற்க வேண்டுமானால் அவர்கள் அதை என்ன செய்ய வேண்டும் என்று நீங்கள் எதிர்பார்க்கிறீர்கள்?
ஆனால் ஆனால் அவர்கள் அல்ல, எல்லா கட்சிகளும் ஒன்றிணைந்து நாங்கள் இவ்வாறான அடக்குமுறை என்பது தையிட்டிக்கு மட்டுமல்ல, இலங்கையினுடைய வடக்கு கிழக்கிலே எத்தனையோ இடங்களிலே பௌத்த விகாரைகள் கட்டப்பட்டிருக்கின்றன. எத்தனையோ இடங்களிலே நாங்கள் எல்லோரும் போராடி இருக்கிறோம். உங்களுக்கு தெரியும், நாங்கள் முல்லைத்தீவிலே போராடி இருக்கிறோம், குருந்தூர் மலையிலே போராடி இருக்கிறோம், நீராவிப்பிட்டியிலே போராடி இருக்கிறோம், கிண்ணியாவிலே நடக்கிறது போராட்டம், எத்தனையோ இடங்களிலே போராட்டம் நடக்கிறது. ஆகவே இவை எல்லாத்துக்குமான ஒரு ஒருமித்த குரலாக தமிழ் தரப்பு ஒன்றிணைக்கப்பட வேண்டும். அதுதான் காலத்துக்கு கட்டாயம். நாங்கள் எங்களுடைய அரசியல் கோட்பாடுகள் அல்லது கட்சியினுடைய சுயநலங்கள் அல்லது கட்சியினுடைய இருப்பு என்ற விடயங்களை எல்லாம் ஒரு பக்கத்தில் வைத்துவிட்டு தமிழ் மக்களுக்கு எதிராக இழைக்கப்படுகின்ற அநீதிகளுக்காக நாங்கள் ஒரு ஒரு ஒருமித்த தளத்திலே எல்லா கட்சிகளும் எல்லா சிவில் சமூகங்களும் ஒன்றிணைந்து பொதுவான போராட்டத்தை முன்னெடுக்க வேண்டும். இதுதான் என்னுடைய கோரிக்கையாக இருந்தது. அந்த முயற்சியை நாங்கள் நினைவேந்தலிலே நாங்கள் ஆரம்பித்தோம். நல்லூரிலே நடக்கக்கூடிய தியாகி திலீபனுடைய நினைவேந்தல் நிகழ்வை ஒருமித்த தரப்பாக நடத்த வேண்டும் என்ற முயற்சியை யாழ்ப்பாண மாநகர சபையினுடைய முதல்வராக நான் இருந்த காலத்திலும், முதல்வராக இருந்த காரணத்தினாலே எங்களுடைய மாநகர சபையினுடைய ஆளுகைக்குள் இருந்த திலீபன் அண்ணாவுடைய தூவி அமைந்திருந்த காரணத்தினாலும் அந்த முயற்சியை அனைத்து கட்சிகளையும் ஒன்றிணைத்து, அனைத்து பொது அமைப்புகளையும் ஒன்றிணைத்து இந்த சைக்கிள் கட்சிக்கு நாங்கள் கடிதத்தை கொண்டே கொடுத்தோம், இந்த இந்த முயற்சிக்கு வாருங்கள். ஆனால் அதை கட்சி நலன்களுக்காக சிதைத்தார்கள். அது நினைவேந்தலாக இருக்கலாம், முள்ளிவாய்க்கால் நினைவேந்தலாக இருக்கலாம், மாவீரர் தின நினைவேந்தலாக இருக்கலாம், திலீபன் அண்ணா அவருடைய நினைவேந்தலாக இருக்கலாம், அன்னை போத நினைவேந்தலாக இருக்கலாம், அல்லது தமிழ் மக்களுக்கு எதிரான அநீதிகளுக்கான போராட்டங்களாக இருக்கலாம், விகார கட்டுறதா இருக்கலாம், நிலம் பிடிக்கிறதா இருக்கலாம், எங்களுடைய கடலை பிடிக்கிறதா இருக்கலாம். இவ்வாறான விடயங்களுக்காக நாங்கள் கட்சி நலன்களை மறந்து பொதுத்தளத்திலே ஒன்றிணைய வேண்டும். அதற்கான முயற்சிகளை நாங்கள் பல தடவை எடுத்திருக்கிறோம். ஆனால் அந்த முயற்சிகள் குழம்பி இருக்கின்றன. அதுதான் துரதிருஷ்டம். நீங்கள் சொன்னவர்களாலே குழப்பப்பட்டிருக்கிறது. நான் அங்கு இருக்க இருந்த பொழுதும் குழப்பினார்கள். நான் அதுக்கு எதிராக உள்ள உள்ளகமாக போராடி இருந்தேன். நாங்கள் சைக்கிள் கட்சிக்குள் இருக்கின்ற பொழுது அவர்கள் இவ்வாறான குழப்ப நடவடிக்கைகளில் ஈடுபட்ட பொழுது நான் அதற்கு எதிராக போராடி இருந்தேன். ஆகவே நான் கேட்பது எல்லாரும் எல்லா தரப்புகளும், அது கட்சிகளாக இருக்கலாம், பொது அமைப்புகளாக இருக்கலாம், எல்லா தரப்புகளும் ஒரு புள்ளியிலே இந்த விடயங்களுக்காக ஒருங்கிணைக்கப்பட வேண்டும். அந்த ஒருங்கிணைந்த போராட்டமாக எல்லாத்தையும் நாங்கள் முன்னெடுக்க வேண்டும். அந்த போராட்டம் பருவத்துக்கு தையிட்டியில் போராடுவதல்ல, எங்களுடைய தேவைக்காக அனைத்து வழிகளிலும் நாங்கள் போராட வேண்டும். அனைத்து சாத்தியமான பாதைகளையும் நாங்கள் திறந்து அதற்கு எதிரான போராட்டத்தை நாங்கள் வகுத்து மேற்கொள்ள வேண்டும் என்பது என்னுடைய கருத்து.
தற்போது ஜனாதிபதியாக இருக்கிற எங்களுடைய அதிமேதகு ஜனாதிபதி அவர்கள் அனுரா திசாநாயக்க அவர்கள் தமிழ் மக்களுக்கு ஒருதலைப்பட்சமான சில நியாய நியாயத்தையும் நீதியையும் வழங்கி வருகிறார், அல்லது தமிழ் மக்களை ஓரங்கட்டுகிறார்கள் என்ற ஒரு ஒரு வாதம் ஒன்று போய்கொண்டு. அது என்ன மாதிரி சொன்னால், காலப்போக்கில் நடந்த காலப்பாண்டிலே மிருசுவில் கொலை வழக்கு என்று நீங்கள் அறிந்திருப்பீர்கள். அந்த ஒரு இராணுவ சிப்பாய் என்று நான் நினைக்கிறேன், இராணுவ கொமாண்டர் என்று நினைக்கிறேன். மிருசுவில் கொலை வழக்கில் ஈடுபட்டவருக்கு இந்த இந்த நடப்பாண்டிலே இருக்கிற அரசாங்கம் பொது மன்னிப்பு வழங்கி இருக்கிறது. ஆனால் காலகாலமாக வழக்கே வராமல் எங்களுடைய அரசியல் அரசியல் கைதிகள் என்ற போர்வையில் காலம் இல்லாமல், அதாவது வரையறை இல்லாமல் தடுத்து வைக்கப்பட்டிருக்கிறார்கள். ஏன் அவர்களுக்கு ஒரு பொது மன்னிப்பு வழங்கப்படாமல் இருக்கிறது? தமிழ் மக்கள் ஓரங்கட்டப்படுகிறார்களா?
நிச்சயமாக அது மாற்றுக்கிறதுக்கு இடமில்லை. எந்த ஆட்சி வந்தாலும் உங்களுக்கு தெரியும், இன்று என்பிபி என்ற முகமூடியை போட்டுக் கொண்டிருந்த ஜேவிபியினுடைய கடந்த காலம் உங்களுக்கு தெரியும். மிக மோசமான இனவாதிகள். தமிழ் மக்களுக்கு சுனாமி கட்டமைப்பை விடுதலை புலிகளுக்கு வழங்குகிறார்கள் என்ற காரணத்துக்காக தன்னுடைய அமைச்சு பதவியை ராஜினாமா செய்தவர் தான் இந்த அனுரகுமார திசாநாயக்கா. வடக்கு கிழக்கை பிரித்தவர்கள் இந்த ஜேவிபியினர். ஆகவே அவர்கள் ஒரு காலமும் அவர்களுடைய உண்மையான முகம் ஒரு காலமும் தமிழ் மக்களுக்கு சார்பாக இருந்தது கிடையாது.
இன்று வாக்கு வேட்டைகளுக்காக தங்களை மாற்றி இருக்கிறார்கள். ஆனால் அவர்களுடைய உண்மையான முகத்தை நீங்கள் பார்க்க வேண்டும். மிக மோசமான இனவாதிகளாக பார்க்கப்பட்டவர்கள் அந்த ஜேவிபியினர். அவர்களுக்கு நிகரான இனவாதிகளாக வேறு எவரையும் தமிழ் மக்கள் பார்த்ததில்லை. உங்களுக்கு தெரியும், யுத்தம் நடந்த காலத்திலே, அந்த காலத்திலே விமல் வீரவன்சனுடைய பேச்சுக்களாக இருக்கலாம், டில்வின் சில்வாவுடைய பேச்சுக்களாக இருக்கலாம், நீங்கள் பார்த்திருப்பீர்கள் எவ்வளவு மோசமான இனவாதம். ஆனால் இன்று அவர்கள் தங்களை உருமாற்றி தாங்கள் ஜேவிபி அல்ல என்பிபி என்று மக்களுக்கு ஒரு போலியான முகத்தை காட்டி வந்தாலும் அவர்களுடைய உண்மையான குணத்தில் எந்த மாற்றத்தையும் இதுவரை காண்பிக்கவில்லை. இதுவரை அரசியல் கைதிகளை விடுவித்திருக்கலாம், நிலங்களை விடுவித்திருக்கலாம், தேர்தலுக்கு விடுவிக்கின்ற பாதைகளை உண்மையிலேயே விடுவித்திருக்கலாம், திறந்து விட்டிருக்கலாம், எத்தனையோ விடயங்களை செய்திருக்கலாம். இந்த ஆறு மாதம் என்றது அவர்கள் சொற்ப காலம் பத்தாது என்றெல்லாம் சொல்றது கிடையாது. ஆறு மாதம் மிக மிக தாராளமாக காணும் பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்கிறது. ஆறு மாதம் மிக மிக தாராளமாக காணும் இந்த பாதைகளை திறந்து விடுறதுக்கு. சும்மா அடைச்சி வச்சிருக்கிற காடை பற்றி போயிருக்கிற நிலங்களை தம் மக்கள்கிட்ட கொடுக்கறதுக்கு ஆறு மாதம் தேவையில்லை, ஒன்றுமே தேவையில்லை. இன்றைக்கு என்ன விடுதலை புலிகளா இங்கே இருக்கணும், ஆயுதங்களோட இருக்கணுமா, அல்லது ஆட்கள் செல்ல வச்சு அடிக்கிறதுக்கு இருக்கணுமா, இல்லை கருப்புலிகள் மாதிரி முந்தி போய் வெடிக்கிறதுக்கு இருக்கணுமா? இல்லையே. அப்ப ஏன் நாங்கள் திறந்து விடல?
தற்போது தமிழருடைய கலாச்சாரத்தை திட்டமிட்டு இந்த அரசாங்கம் அளிக்கிறதா என்ற ஒரு கேள்வி தமிழ் மக்களுடைய மனதிலே தோன்றுகின்றது. அந்த வகையிலே நேற்று முன்தினம் கொடியாமத்திலே நடந்த இரு கொலைகள் திட்டம் இது திட்டமிடப்பட்டு இந்த கொலைகள் நடந்ததாக நீங்களும் பார்த்திருக்கிறீர்கள். பல வகையான ஊடகங்களிலே இது சம்பந்தமான நிகழ்ச்சிகள் வலம் வந்து கொண்டிருக்கின்றன. அந்த வகையிலே இதுவரைக்கும் இந்த நடப்பாண்டிலே இருக்கிற அரசாங்கம் காவல்துறை ஊடாக எந்த ஒரு நடவடிக்கைகளையும் இதுவரைக்கும் மேற்கொள்ளவில்லை. நேற்றைய நாளிலுமே அது அது நான் நினைக்கிறேன் கௌரவ மன்றுக்கு வரப்பட்டிருக்கிற நினைக்கிறேன், திருப்பி அவர்களுக்கு பிணை வழங்கப்பட்டிருக்கிறதாக ஒரு ஊர்ஜிதப்படுத்தப்படியாத நியூஸ் ஒன்று செய்தி ஒன்று பரவி கொண்டிருக்கிறது. இந்த அதை அதோடு இந்த தமிழருடைய கலாச்சாரத்தை ஒழிக்க வேண்டும் என்பதற்காக தமிழ் பேசும் காவல்துறையினரே இதற்கு உடந்தையாக இருக்கிறவர்களாக மக்கள் தெரிவிக்கிறார். இது சம்பந்தமாக உங்களுடைய கருத்து?
இல்லை, அது ஒவ்வொரு சம்பவம் சம்பவமாக பார்க்கப்பட வேண்டிய ஒரு விடயம். ஆனால் இவ்வாறான சட்ட ஒழுங்கை நிலைநாட்ட வேண்டிய பொறுப்பு ஆட்சியாளர்களிடம் இருக்கிறது, அதில் மாற்று கருத்துக்களிடம் கிடையாது. ஆனால் நாங்கள் ஒவ்வொரு தனித்து தனித்த சம்பவங்களை நாங்கள் என்னுடைய ஒரு அரசியல் மயப்படுத்தி பார்க்க முடியுமா இல்லையா என்பது தொடர்பில் எனக்கு தெரிய சொல்ல முடியாது. ஆனால் சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு ஒட்டுமொத்தமாக ஆட்சியாளர்களிடம் இருக்கிறது. அதை இந்த ஆட்சியாளர்கள் செய்ய தவறுகிறார்கள் என்பது வெளிப்படையான உண்மை. உங்களுக்கு தெரியும், ஜேவிபி ஆட்சி பீடம் ஏறின பிறகு தென்னிலங்கையிலே நடந்த ஏராளமான கொலைகளை உங்களுக்கு தெரியும்.
மாறி மாறி சுடுபட்டு கொலை செய்யப்பட்டார்கள். அது அதே போன்றுதான் இங்கும் நடக்கிறது. ஆகவே இந்த சம்பவங்களுடைய பின்னணி எவ்வாறு இருக்கிறது என்பதை பற்றி எனக்கு கூறுவதற்கு இப்பொழுது முடியாது. ஆனால் இவற்றை கட்டுப்படுத்த வேண்டிய பொறுப்பு ஜேவிபியிடம் இருக்கிறது, ஆட்சியாளரிடம் இருக்கிறது.